அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வில்லன் வில்லி கேரக்டரில் கூட ஜமீன் ஆவுடையப்பன் குடும்பம் மற்றும் காலன் மந்திரவாதியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ஆவுடையப்பன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பழங்காலத்து முறைப்படி ஜமீனுக்கு வந்து ஆதி துர்கா மற்றும் புறாக்கூடன் காவலாளியும் இவங்க வந்து பூஜை பண்ணிட்டு போவாங்கன்றது ஒரு ஐதீகம். அது ஜமீன் பரம்பரை பொட்டியை திறந்து அது படிக்க சொல்கிறதா வந்து இப்போ துர்கா வந்து ஒரு புதுசாக ஒரு ரூமரை கிளப்பி விட்டுருந்தாங்க. அதுபடி அந்த பொட்டியை எடுக்கிறதுக்காக நம்மளோட ஜமீன் குடும்பத்தாளுங்க மொத்தமும் ஜமீன் கூட தேடிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட ஆவுடையப்பன் அதெல்லாம் வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்பவும் அலக்கழிச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து மூத்த மருமகளான சத்யா டாக்டர் தான் போயிட்டு அதை எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அந்த ஜமீனோட ரூமை பூட்டி வச்சுருந்ததை வந்து திறந்து உள்ளே கொண்டு போனாங்க. சந்திரமுகி பங்களா மாதிரி இருந்துச்சு கொஞ்சம் லைட்டாக. கடைசியில் அந்த சந்திரமுகி பங்களாவுக்குள்ளே பெரிய பாம்பு இருந்த மாதிரி இவங்க ஏற்கனவே நம்மளோட துர்காவை கொல்றதுக்காக பிளாக் பாம்போன்ற ஒரு பாம்பை கொண்டு வந்து விட்டுருந்த அந்த பாம்பு என்ன பண்ணியிருக்குன்னா, இப்போ ஜமீன் ஆவுடையப்பன் பொட்டிக்கு போயிட்டு, அதாவது ஜமீன் குடும்பத்து பரம்பரை பொட்டி மேலே வந்து படுத்திருக்கு. நம்மளோட ஆவுடையப்பன் குடும்பத்துக்கு மொத்த ஆளுங்களுமே தன்னோட திறமையை காட்டுறேன், அதை காட்டுறேன், இதை காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக வந்து அதை முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்மளோட அர்ஜுன், அதுக்கப்புறமேட்டுக்கு ஜனா, ஜனாவுக்கு அப்புறமேட்டுக்கு நம்மளோட ஆவுடையப்பன், அதுக்கப்புறமேட்டு காவேரி, அகிலான்னு சொல்லிட்டு எல்லாருமே முடிஞ்ச பிறகு கடைசியில் நம்மளோட வீணா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு மகுடியை கொண்டு வந்து பாம்பு வாசிக்கிறதுக்கான விஷயத்தை வாசிச்சுட்டு இருந்தாங்க. அப்பயுமே அவங்களாலையும் நெருங்க முடியல. கடைசியில் நம்மளோட சத்யா டாக்டர் தான் மூத்த மருமக, அவங்களே போக சொன்னாங்க. நம்மளோட சத்யா டாக்டரான போல் கடைசியாக நம்மளோட துர்கா வந்து, அதாவது துர்காவாக இருக்கிற நம்மளோட கடப்பா கனகா வந்து நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாம்பை கையில் பிடிச்சாங்க. அந்த சீனோட நிறுத்தியிருக்கிறாங்க. இந்த பக்கம் இப்படின்னா அந்த பக்கம் நம்மளோட கௌரி பாப்பா தான் இப்போ ஆதி துர்கா வேஷம் போட்டு வந்து ஜமீன் குடும்பத்தில் வந்து பூஜை பண்ணிட்டு போக போகிறாங்க. இதை எப்படியோ நம்மளோட காலன் மந்திரவாதி தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனுக்கு ஏற்கனவே நம்மளோட துர்கா சொல்லிட்டாங்க, ஆதி துர்கா வேஷத்தில் வர்றது பூஜை பண்ணுறதுக்காக வர்றது நம்மளோட கௌரி பாப்பாங்கிறது. அதனால் நம்மளோட ஆவுடையப்பன் மூலியமாக தெரிஞ்சோ இல்லை காலன் மந்திரவாதி அவரோட மந்திரத்தில் தெரிஞ்சோ என்னன்னு தெரியலைங்க. அதை தடுக்கிறதுக்காக நம்மளோட காலன் மந்திரவாதி பல பூஜைகளை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.